வணக்கம் நண்பர்களே, Nakkeeran TNPSC பயிற்சி மையம் நடத்தக்கூடிய விடாமுயற்சி அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். மொத்தம் 3500 கொஸ்டின் அந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு நடக்க போகுது. இதில் Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே இதில் உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ தமிழ் நியூ புக்கு உங்களுக்கு கவர் பண்ணி கொடுப்போம், ஓல்டு புக்கு கவர் பண்ணி கொடுப்போம், சிறப்பு தமிழ் கவர் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புக் வைஸ்லேயும் இந்த பேட்ச் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் போகும். ஓகேங்களா? ரெண்டு ஆங்கிள்லையுமே உங்களை கொண்டு போய் இந்த பேட்சை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதனால இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு A to Z Tamil ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். அதாவது தமிழ் இப்போ புதிய சிலபஸ் எப்படி இருக்கோ அதை வந்து நம்ம புக் வைஸ்லேயும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம், சிலபஸ் வைஸ்லேயும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நியூ புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸும் பார்க்க போகிறோம், ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸும் பார்க்க போகிறோம், சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய டாபிக்ஸும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி கொஷின் கேட்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப டீப்பாக அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்க போது மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே Pdf கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 6381689547 இல்லைனா 790 48 44 399 இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. Gpay, Phonepe ரெண்டுமே இருக்குது. அதே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு 7:30க்கு கொஷின் பேப்பர் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 6th இலக்கணம், 6th new புக்கிலேருந்து இலக்கணம் டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 7:30க்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 8:30க்கு இதுக்கான ஆன்சருக்கே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நீங்கள் நைட்டு ரெடியாக இருங்க, 7:30க்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண லாஸ்ட் டேட் வந்து இன்றைக்கி நைட்டு 7:30க்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு Screenshot வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நைட்டு 7:30க்குள்ளே எல்லாருமே கண்டிப்பாக பே பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாலேயே பே பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் பே பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சர்வர் ப்ராப்ளம் வரும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே காலையிலேயே நேரமாக பே பண்ணிடுங்க. இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூலில் பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து 6லேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுலேயே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 6 டெஸ்ட்டு போயிடும். மொதல் 5 டெஸ்ட்டு வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். 6வது டெஸ்ட் பார்த்திங்கன்னா 6 to 10 new book இலக்கணம் மட்டும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதை முடித்த உடனே உங்களுக்கு சிலபஸ் வைஸில் போகும். ஓகேங்களா? பிரித்தெழுதுக, குறில்நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, அது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி Pdfும் இந்த ஷெடியூல் கூடயும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். இப்போ லகர லகர நகர நகர வேறுபாடெலாம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற இந்த வேர் டு ஸ்டடி Pdf இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா போதும். ஓகேங்களா?
ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு இதே மாதிரியே கொடுத்துருக்கோம். நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது உங்களுக்கு இந்த வேர் டு ஸ்டடி Pdf ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணாட்டி கூட இந்த ஷெடியூலை வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதை முடித்த உடனே இதே மாதிரியே எல்லா டாப்பிக்கும் போகும். உங்களுக்கு கடைசியாக அந்த தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டும் எல்லாமே இதுலேயே உங்களுக்கு இந்த சிலபஸ் வைஸில் உங்களுக்கு கவர் ஆகிரும். அது முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக புக் வைஸில் மறுபடியும் போக போகிறோம். ஓகேங்களா? இந்த சிலபஸ் மொத்தம் தமிழில் பொறுத்த வரைக்கும் 7 யூனிட் கொடுத்துருப்பாங்க. 7 யூனிட்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு +1 +2 Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். +1 +2 முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் 6 to 10 Tamil old book வந்து இலக்கணம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதை முடித்த உடனே லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 35 டெஸ்ட் இருக்கும். இந்த ஷெடியூல் பாருங்கள், உங்களுக்கு தமிழ் நியூ புக்கு கவர் ஆயிரும், ஓல்டு புக் கவர் ஆயிரும், சிறப்பு தமிழ் கவர் ஆயிரும். சிலபஸ் வைஸ்லேயும் உங்களுக்கு போகும். புக் வைஸில் இல்லாமல் உங்களுக்கு சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லா ஆங்கிள்லையுமே இந்த ஷெட்யூல் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இப்படி படிச்சீங்க அப்படின்னா தமிழில் நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் கண்டிப்பாக 95 என்ன 98 கொஸ்டின் கண்டிப்பாக உங்களால் போட முடியும். அந்தளவுக்கு நம்ம ரொம்ப டீப்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.